இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி சாம்பார். முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this this video sponsor by Buymote e shopping app. Buymote e-shopping application is one of the online shopping application. முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் முள்ளங்கி, கேரட், இது ரெண்டும் தான் மெயினு. முள்ளங்கி இந்த மாதிரி தொலி சீவி எடுத்துக்கிடணும். நல்லா தொலி சீவி எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எந்த மாதிரி எடுத்துருக்கோம்னு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேரட்டையும் தொலி சீவி எடுத்துக்கிடணும். கேரட்டையும் இந்த மாதிரி தொலி சீவி எடுத்துக்கிட்டு அப்புறமா முள்ளங்கியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கேரட்டையும் கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி ரவுண்டாகவே பாருங்கள். மாட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வரையில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியையும் கேரட்டையும் ஒன்றா போட்டுக்கிடணும். இது கூட என்ன சேர்க்கணுன்னா தக்காளி பழம், கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்கு தக்காளி பழம் சேர்த்துக்கிடணும். பாருங்கள், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு தக்கன போட்டு கிண்டிக்கிட்டு நல்லா கொதித்து வேக சீக்கிரம் வேகிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் உள்ளி உள்ளி வந்து டேஸ்ட்டுக்காக சாம்பாருக்கு எப்போதுமே உள்ளி போட்டால் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். உள்ளியும் போட்டு நல்லா கொதித்து காய் நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விடுங்க. அப்புறம் சாம்பார் பொடி, வீட்டில் தயாரித்து வச்சுருக்க சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். அடுத்து அடுத்து புளி புளி வந்து கரைச்சி வச்சுருப்போம். அந்த புளியை தண்ணி வடிகட்டி புளி தேவைக்கு தக்கன ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டு கொதித்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு சாம்பாரை கொதிக்க விடுங்க. அப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்க பருப்பு, அந்த பருப்பை அந்த கொதித்த சாம்பாரோட ஆட் சேர்த்துக்கிடணும். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நல்லா ரெண்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் அந்த பச்சை வாடை போகணும். நல்லா கொதிக்கணும். கொதித்தா அந்த பச்சை ம சாம்பார் பொடி வாடை அந்த பச்சை வாடை போயிடும். போ நல்லா கொதி இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. விட்டதுக்கப்புறம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் தேவைக்கு தக்கன கொத்தமல்லி இலை, அது கொத்தமல்லி இலை போட்டால் நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு வச்சோன்னா நல்லா தாளித்து ஊற்றணும். தாளிக்கிறதுக்கு கடுகு எல்லாம் போட்டு நல்லா கடுகு உளுந்து எல்லாம் போட்டு நல்லா தாளித்து கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம கொதித்த சாம்பாரில் ஊற்றிடணும். பாருங்கள், என்னெல்லாம் போடுறோன்னு தாளித்து இந்த கொதிச்சிருக்க சாம்பாரில், இப்போ கொதித்து நல்லா வருதா, அந்த சாம்பாரில் தூக்கி அப்படியே ஊற்றிருங்க. அவ்வளோதான், இதுதான் சாம்பார். இப்போ பாருங்கள், இவ்வளோ தான் முள்ளங்கி சாம்பார் ரெடி. டட்டடாய்.